அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்தஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆடிப்பட்டத்துக்காக நம்ம தோட்டம் சிவா சார்கிட்டேருந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான சில பொருட்களை வாங்கியிருக்கோம். கீரை வளர்க்குறதுக்காக பதினெட்டுக்கு ஒம்பது குரோ பேக் ரெண்டும், இந்த ஆடிப்பட்டத்துக்கு விதைப்பதற்கான சில விதைகளையும் வாங்கியிருக்கோம். விதைகள் என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொன்னால், நீட்டு மிளகாய், வெள்ளை நீட்டு கத்தரி, யானை தந்த வெண்டை, லைபீரியா தக்காளி, காந்தாரி மிளகாய், கரிபதன கத்தரி, செடி தம்பட்டை, நெய் மிளகாய், பாலக்கீரை, முளைக்கீரை பச்சை, அது கூட நம்ம ஆர்கே பட்டறை ராஜேஷ் அவங்கள்ட்ட வாங்கின சில விதைகளையும் சேர்த்து இந்த ஆடிப்பட்டத்துக்காக விதைக்க போகிறோம். நாற்றுகளை ரெடி பண்ணுறதுக்காக தொண்ணூத்தெட்டு செல்ஸ் உள்ள நர்சரி ட்ரையை நம்ம எடுத்திருக்கோம். தேங்காய் நார் கழிவு, மண்புழு உரம் இரண்டையும் மிக்ஸ் பண்ணி நர்சரி ட்ரை முழுவதும் நிரப்பியாச்சு. நர்சரி ட்ரையில் நம்ம விதைகளை போடும்போது ஒவ்வொரு செல்லுலேயும் இரண்டு இரண்டு விதைகளாக போடணும். எதற்காக இரண்டு இரண்டு விதைகளாக போடணும்னு சொன்னால், ஒரு விதையுடைய முளைப்பு திறன் சரியில்லைன்னாலும் இன்னொரு விதை முளைக்கும். நமக்கு தேவையான நாற்றுகளை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். விதைகளை நர்சரி ட்ரை முழுவதும் போட்டு விட்டுட்டு அடுத்ததாக ஒரு லேயர் காயபித்தை வச்சு நம்ம போட்ட விதைகளை மூடணும். விதைகளை போட்டு முடித்த பிறகு திரும்பி ஸ்ப்ரேயர் வச்சு நம்ம லேசாக தண்ணீர் தெளிக்கணும். தண்ணீர் தெளிக்கும் பொழுது ரொம்ப லேசாக தெளிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம போட்ட விதைகள்லாம் மேலே வந்துடும். அடுத்ததாக மூணு பிளாஸ்டிக் பாட்டு எடுத்து அதில் வெள்ளை கலர் இருக்கிற பாட்டில் செடி தம்பட்டை அவரையை போட்டு விட்டாச்சு. சிவப்பு கலர் இருக்கிற இந்த பாட்டில் நெய் மிளகாய் விதையும், பக்கத்தில் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாட்டில் காந்தாரி மிளகாய் விதையும் போட்டாச்சு. ஸ்ப்ரேயரை வச்சு நல்லா தண்ணி தெளித்து விடணும். அப்போ தான் நம்ம போட்ட விதையெல்லாம் நல்லா ஊறி முளைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக எந்த பாட்டில் என்ன விதை போட்டோன்னு சொல்லி நமக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை எடுத்து அதில் போட்ட விதையை எழுதி அந்தந்த பாட்டிலேயே வைக்கும் போது நமக்கு எந்த பாட்டில் என்ன விதை போட்டோம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் இருக்கும்.
ஆடி பட்டம் தேடி விதை, ஆடியில் விதைச்சாதான் தையில் அறுவடை அப்படிங்கிற பழமொழிகளை நம்ம முன்னோர்கள் எதற்காக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், சித்திரை முதல் ஆனி வரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் பிறந்த உடனேயும் படிப்படியாக வெயில் குறைஞ்சி பூமி குளிர ஆரம்பிக்கும். ஆடி மாதத்திலிருந்து வடகிழக்கு பருவமழையும் ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த மாதங்களில் தொடர்ந்து மழை பெஞ்சு கடினமாக இருக்கக்கூடிய மண் மழையின் காரணமாக ரொம்ப லூஸாக எளிதாக இருக்கும். அதனால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பல மடங்காக பெருக்கம் அடையும். நம்ம விதைக்கக்கூடிய விதைகள் ரொம்ப சிறப்பாக முளைக்க ஆரம்பிக்கும். இந்த தைப்பட்டத்தில் அடிப்படை காய்கறிகளான கத்தரி, தக்காளி, வெண்டை, மிளகாய், முள்ளங்கி இவையெல்லாம் மிக சிறப்பாக வரக்கூடிய பருவம். அதுலேயும் இந்த பருவம் கொடி காய்கறிகளுக்கு மிக ஏற்ற பருவம். கொடி காய்கறிகளான புடலை, அவரை, பூசணிக்காய், பாகற்காய், பீர்க்கங்காய் இவையெல்லாம் இந்த பருவத்தில் ரொம்ப சிறப்பாகவே வரும். கீரைகள் பயிர் செய்கிறதுக்கு ஒரு உகந்த பட்டம் இந்த தைப்பட்டம். கீரைகளை புரட்டாசி ஐப்பசிக்கு முன்னாடி நம்ம போதுமான அளவுக்கு பயிர் செஞ்சிடணும். புரட்டாசி ஐப்பசியில் மழை டைமில் கீரைகளை பயிர் செய்யும் போது மழையினால் பாதிப்பு ஏற்படும். இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய எனது மகள் பள்ளி விடுமுறை காலமாக இருந்ததுனால என் கூட வந்து மாடியில் நான் செய்யக்கூடிய வேலைகளுக்கு எனக்கு உதவியாக இருந்தாங்க. அப்புறமா நான் விதைகள் போடுறதை பார்த்துட்டு என்கிட்ட கொடுங்க, நானும் இந்த விதைகளை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விதைகளை வாங்கி இந்த பிளாஸ்டிக் டம்ளரில் போட ஆரம்பித்தாங்க. அவங்க போடக்கூடிய இந்த விதை ஆதியகை மரபு விதை சேகரிப்பு மையம் நண்பர் பரமேஷ் அவங்க கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினது. அப்போ சிவப்பு வெண்டை, மாட்டுக்கொம்பு வெண் வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரகங்களை கொடுத்தாங்க. இந்த ரெண்டு ரகங்களையும் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக நம்ம பயிர் செஞ்சுட்டு வரோம். பாரம்பரிய ரகங்கள் எத்தனை ஆண்டானாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நம்ம பயிர் செஞ்சுட்டு வர முடியும். அவையுடைய தன்மைகள் ஒருபோதும் மாறாது. விதைகள் போட்ட இந்த தொட்டிகளை நிழல் பாங்கான ஒரு இடத்துல வச்சு தினமும் தண்ணி ஊற்றிட்டு வரணும். அவ்வளோதாங்க. விதைகளுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.